ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்திருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஆழியார் இருக்கிற இடத்துக்கு தான் வந்திருக்கோம். ஆழியாருக்கு பக்கத்தில் நாலாம் மூல சுங்கம் அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து இன்றைக்கி ஒரு ஒர்க்குக்கு வந்திருக்கேன். இந்த ஒர்க் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெடிமேடு காம்பவுண்ட் ஸ்லாப் தான் நம்ம போட வந்திருக்கோம். அந்த ரெடிமேட் காம்பவுண்ட் ஸ்லாப்பு பார்த்தீங்கன்னாலும் தெரியும். இது வந்து ஒரே நாளில் இது வந்து பாருங்கள், ஒரு ரெண்டு வீடு வீட்டை வந்து உடனே இப்போ வந்து பார்ட்டிஷன் பண்ணணும் அப்படிங்கிறதுனால நம்ம இன்னைக்கு வந்திருக்கோம். இது வந்து ஒரே நாளில் பண்ணது ஒர்க்கு பாருங்க, சூப்பராக இருக்கும். இது நம்ம எப்படி பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிறது நிறையா நான் வீடியோஸ் போட்டிருக்கேன், அதில் நீங்கள் பார்க்கலாம் நான் எந்த மாதிரி எல்லாம் இதை போட்டிருக்கேன் அப்படிங்கிறது. இருந்தாலும் நான் இன்னைக்கு வந்து இதை எப்படி போட்டிருக்கேன் அப்படிங்கிறத சொல்கிறேன். இது வந்து ஃபுல்லாக ஒரே காம்பவுண்டாக இருந்துச்சு. இன்னைக்கு ஒரு சின்ன சூழ்நிலை அந்த மாதிரி போடணும் அப்படிங்கிற ஒரு கஷ்டமான சூழ்நிலை, அதை போட்டு தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி. அதனால் ஒரே நாளாக போட முடியுமா அப்படிங்கிறதுனால இன்னைக்கு ஒரு நாளில் வந்திருக்கேன். இது எப்படியெல்லாம் போட்டிருக்கோம் அப்படிங்கிறத பார்க்கலாமா? வாங்க பார்த்துடலாம். இப்போ நம்ம ஆளுக்கெல்லாம் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு பேர் வந்திருக்கோம். நாங்கள் எங்கள் டெம்போவில் தான் வந்திருந்தேன். டெம்போ அந்த பக்கம் நிறுத்தியிருக்கேன். எல்லாம் இப்போ வந்து ஒர்க்கிங் நடந்துட்டுருக்கு. இப்போ வந்து ரெண்டு சைடு, இது ஒன் சைடு அந்த பக்கம், ஃபினிஷிங் சைடு அந்த பக்கம், இந்த பக்கம் வந்து சிமெண்ட். இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம பெயிண்ட் பண்ணால் ரெண்டுமே ஃபினிஷிங் ஆயிரும். ஓகேங்களா? அதை பார்த்துடலாம் எப்படி அப்படிங்கிறது. இந்த பக்கம் எல்லாம் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம ஆளுக்கு எல்லாருமே அந்த பக்கம் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரியும். பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்ல இடம் மாதிரி தான் இருக்குது. அதாவது இந்த கீழே இடத்தினுடைய அளவு வந்து ஒரே மட்டமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் சின்ன சின்ன மைனூட் ஒர்க்கு இருந்துச்சு. அந்த ஒர்க்கெல்லாம் வந்து ஃபினிஷிங் பண்ணிட்டோம். இது என்ன அப்படின்னா, இங்கே இந்த செவுரு வந்து இங்கே வந்து பழைய செவுரு இருக்குது. இந்த செவுத்துக்கிட்ட வந்து இந்த நம்ம போஸ்ட் போட முடியாத ஒரு சூழல். இந்த இப்போ போஸ்ட் போட்டுட்டோம். போஸ்ட் போட்டு காங்கிரீட் ஊற்றி இருக்கு. ஏன்னா இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டோட அஸ்திவார கல் இருக்குது. அதனால அந்த செவுத்துலேருந்து ஒரு ரெண்டு ஒரு அரை அடி தள்ளி தான் வந்து போஸ்ட் போட்டிருக்கோம். இப்போ இந்த அரை அடி கேப் ஆயிடுச்சு. இந்த கேப் வந்து ஃபில் பண்ணியிருக்கோம். அதுக்கு தான் இந்த இடத்துல ஒரு ஸ்லாப் வச்சிருக்கேன் பாருங்க. இதை இப்போ எடுத்துருவேன், கொஞ்சம் நேரத்தில் எடுத்துருவேன். இது வந்து நம்ம வந்து பிளைன் ஸ்லாப். இந்த பிளைன் ஸ்லாப் பார்த்தீங்கன்னா ஆறு அடி நீளம் இருக்குங்க. இந்த லாஸ்ட்லேருந்து இந்த லாஸ்ட் வரைக்கும் ஆறு அடி நீளம். அதே மாதிரி இந்த ஹைட்டும் ஆறு அடி. இந்த ஒரு ஸ்லாப் வந்து ஒரு அடிங்க. இந்த போஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு அடி போஸ்ட்டு. மண்ணுக்குள்ளே வந்து ரெண்டு அடி காங்கிரீட் போட்டு உள்ளே போட்டிருக்கோம். உள்ளே இருக்குது ரெண்டு அடி காங்கிரீட்டில். இந்த இந்த போஸ்ட்டில் அஞ்சு கம்பி இருக்குங்க. ஒரு எயிட் எம்எம், அப்புறம் நாலு சிக்ஸ் எம்எம் அப்படின்னு அஞ்சு கம்பி வெல்டு பண்ணி தான் போட்டிருப்பேன். அதெல்லாம் நம்ம வீடியோஸ் நிறையா இருக்குது, அந்த வீடியோஸில் பார்த்தா தெரியும். அதே மாதிரி இந்த ஸ்லாபும் வந்து மூணு கம்பி இப்படி குறுக்கு இப்படி போட்டிருப்போம். இந்த மாதிரி மூணு கம்பி, அப்புறம் இப்படி குறுக்காவெல்லாம் அடிச்சு இது எல்லாமே நம்மளது கட்டுறது இல்லை, எல்லாமே வெல்டிங் தான். இது நம்ம தயாரிக்கிறது பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கு ஒன்று அப்படிங்கிற கலவையில் தான். ரெண்டுக்கு ரெண்டு சட்டி எம் சாண்டு, மூணு சட்டி மெட்டலு, ஒரு சட்டி சிமெண்ட் அப்படிங்கிற அந்த கலவையில் தான் நம்ம தயாரிச்சிட்டு இருக்கோம்.
இப்போ நம்ம அந்த பிளைன் ஸ்லாப் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த நேரம் ஒரு சின்ன டிசைன் இருக்குது. அப்போ லாங்கிலிருந்து பார்க்கும்போது உங்களுக்கு வந்து அந்த ஜாயிண்ட் தெரியாது. பெயிண்ட் அடிக்கும்போது அது ஒரு டிசைன் மாதிரி தெரியும். இல்லை இப்போ ரெண்டு பக்கமுமே அந்த கரெக்டாக ஷேப் பண்ணி போட்டுட்டோம்னா இந்த டிசைன், அதாவது இங்கே ஒரு பீடிங் மாதிரி கொடுத்துருக்கோம். இது இல்லாமல் இது ரெண்டும் ஒன்றா போடுற மாதிரி இருந்துச்சுன்னா நமக்கு ஒரு லைன் மாதிரி தெரியும், அது கொஞ்சம் போராக இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெயிண்ட் அடிக்கும்போது நல்லா இருக்கும். இப்போ நீ மேலே ஒரு ஸ்லாப் போடணும். இந்த ஸ்லாப் போட்டோம்னா ஒர்க்கு ஃபினிஷிங் ஆயிடுச்சு. அதே மாதிரி இந்த சைடுமே பார்த்தீங்கன்னா கருங்கல் இருக்குது. இந்த செவுத்துக்கு பக்கத்தில் வந்து கருங்கல் இருக்குது. இந்த கருங்கல் இருக்கிறதுனால போஸ்ட் வந்து ஒட்டி போட முடியாது. அதனால அதையுமே வந்து பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு கல்லெல்லாம் வச்சு நாங்கள் கரெக்ட் பண்ணிட்டோம். முடிஞ்ச அளவுக்கு எங்களால் எந்த அளவுக்கு கரெக்ட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கரெக்ட் பண்ணிட்டோம். சூப்பராக ரெடி பண்ணியிருக்கோம். இனி வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து பெயிண்ட் பண்ணுற ஒர்க் மட்டும்தான் பேலன்ஸு. அதாவது ஒரே நாளில் ஒரு காங்கிரீட்டு ஸ்லாபு, நம்ம காம்பவுண்ட் ஸ்லாப் வந்து இது ஃபுல்லுமே காங்கிரீட்டு காங்கிரீட்டில் போட்டிருக்கோம். ரொம்ப ஒரு அழகான ஸ்லாப் தான். எந்த அளவுக்கு அழகாக இருக்குமோ அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும். இதனுடைய அடுத்த பக்கமுமே நம்ம போய் பார்த்துடலாங்க. இது வந்து இன்னொரு சைடுங்க பாருங்க. இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக பக்காவாக எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்துட்டோம். பாருங்க, இது ஆப்போசிட் சைடு ரொம்ப சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். இப்போ கீழே எல்லாம் வந்து காங்கிரீட் போட்டு எல்லாமே சூப்பராக ரெடி பண்ணி கொடுத்துட்டோம். இந்த லாஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்ட்டு கொஞ்சம் கனமாக இருக்கிற மாதிரி தெரியும். இப்போ இந்த லாஸ்ட் போஸ்ட்டு அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாமே அவங்களுக்கு வந்து டபுள் போஸ்ட், அதாவது எட்டு போஸ்ட்டாக வேணும் அப்படிங்கிறதுனால எட்டாக போட்டிருக்கோம். சில பேர் ஒத்தப்பட வேணாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ரெட்டையாக போட்டோம், ரெண்டு போஸ்ட்டு போட்டோம். அதனால் அது வாஸ்து பிரகாரம் வேணும் அப்படிங்கிறதுனால இதை வந்து ரெண்டாக போட்டிருக்கோம். அப்புறம் வந்து இது வந்து ஒரு நூல் கூட மாறாதுங்க, கரெக்டாக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும், கொஞ்சம் கூட மாற்றம் இருக்காது. எல்லாமே கரெக்டு பர்ஃபெக்டில் போட்டிருக்கோம். ஒரு சென்டிமீட்டர் கூட மா மாறுதல் இருக்காதுங்க. எல்லாம் கரெக்டாக பர்ஃபெக்டாக செஞ்சு கொடுத்துட்டோம். இப்போ இந்த மாதிரி ஒர்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு செஞ்சு கொடுத்துல ரொம்ப திருப்தி ஆயிடுச்சு. எங்களுக்கும் அந்த மாதிரி திருப்தி ஆயிடுச்சு. நான் ஃபஸ்ட்டு காட்டியிருந்தேன் பார்த்தீங்கன்னா இந்த நேரம் இந்த ஸ்லாப் வந்து ஒரு ஸ்லாப் வச்சுருப்போம். இங்கே வந்து காங்கிரீட் போட்டிருந்தேன்னு சொல்ல பாருங்க. இதை வந்து காங்கிரீட் போட்டிருக்கோம். காங்கிரீட் போட்டு இந்த மாதிரி கரெக்டாக தேய்ச்சி விட்டுருக்கோம். இனி இவங்க நாளைக்கு வந்து இதில் தண்ணி ஊற்றி எல்லாம் க்ளீன் பண்ணிட்டாங்கன்னா எல்லாமே சூப்பர் ஆயிரும். அப்புறம் நெக்ஸ்ட்டு இவங்க ஒர்க் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு நாள் தண்ணி அடித்து நல்லா தண்ணியில் க்யூரிங் ஆனதுக்கப்புறமா ஒயிட் வாஷ் பண்ணுற வேலை தான். ஒயிட் வாஷ் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒயிட் சிமெண்ட் இருக்குது பாருங்கள். நிறையா கம்பெனிஸ் இருக்குது. அதில் ஏதாவது ஒரு கம்பெனி ஒயிட் சிமெண்ட்டை வாங்கி ஃபஸ்ட்டு ஒரு கோட்டு அடிக்கணும். அதை விட்டு ரெண்டாவது நாள் மறுபடியும் தண்ணி நினச்சி விட்டு ஒரு கோட்டு அடித்தாங்கன்னா இது வந்து பர்ஃபெக்டாக செட் ஆயிடும். உங்களுக்கு வந்து எந்த ஒரு டேமேஜ் வராது.
பாருங்க, சூப்பராக போட்டிருக்கோம். இப்போ ஃபுல் ஃபினிஷிங் பண்ணிடுச்சுங்க. இது பாருங்கள், ஃபுல்லாகவுமே ஃபினிஷிங் பண்ணிட்டோம். மேலே ஒரு ஸ்லாப் போடாமல் இருந்துச்சு பார்த்தீங்களா, அதுவும் ஃபினிஷிங் பண்ணி எல்லாமே வந்து சிமெண்ட் எல்லாம் வச்சுட்டோம். ஒரு கேப் கூட அந்த பக்கம் தெரியாது. ஆறு அடிக்கு இருக்குது. ஒரு ஆள் ஏறி கூட குதிக்க முடியாது, அந்த லெவலில் சூப்பராக போட்டிருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்போ உங்களுக்கு இந்த வீடியோவெல்லாம் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஒரு சின்ன ஐடியா கிடைச்சிருக்கும். நான் எனக்கு இந்த வீடியோ போட்டிருக்கிறது எதற்கு அப்படின்னு தெரிஞ்சுட்டா, நீங்களும் இந்த மாதிரி பக்கத்தில் உங்கள் பக்கத்தில் நிறையா காம்போ காம்பவுண்ட் ஸ்லாப் எல்லாம் போடுவாங்க. அந்த மாதிரி அவங்ககிட்ட நீ யார் நீட்டாக போடுறாங்களோ அவங்ககிட்ட கொடுத்து நீங்கள் இந்த மாதிரி போட்டுக்கலாம். அதனால தான் உங்களுக்கு வந்து நான் இன்னைக்கு இந்த வீடியோ போட்டிருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இப்போ நம்ம ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி தான். பொள்ளாச்சியில் தான் நம்ம வந்து கம்பெனி இருக்குது. பொள்ளாச்சி கம்பெனியில் தான் நான் வந்து இந்த ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். அந்த கம்பெனியிலிருந்து தான் நாங்கள் வந்து இந்த ஒர்க்குக்கு வந்திருக்கோம். நம்ம பொள்ளாச்சி ஏரியா, ஒரு பொள்ளாச்சியிலேருந்து ஒரு முப்பது கிலோமீட்டர் சரௌண்டிங் அப்படின்னா நாங்கள் பண்ணுவோம். இப்போ நிறையா நண்பர்கள் கேட்குறாங்க, இப்போ சென்னையிலேருந்து கேட்குறாங்க, தமிழ்நாடு ஆல் தமிழ்நாடு கேரளாவிலிருந்தெல்லாம் நிறைய பேர் ரொம்ப லாங்கிலேருந்து கேட்குறாங்க. அவங்களுக்கெல்லாம் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நீங்களும் உங்கள் பக்கத்தில் விசாரிச்சு பாருங்கள். நியர் யார் இருக்காங்களோ அவங்ககிட்ட செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து சார்ஜ் கம்மியாக இருக்கும். ஓகேங்களா? யார் கரெக்டாக செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது யார் கரெக்டாக உங்கள் ஒர்க்கை வந்து கரெக்டாக ஃபினிஷிங் பண்ணி கொடுக்குறாங்களோ அவங்ககிட்ட கொடுக்கலாம். அதே மாதிரி பொருளும் கொஞ்சம் உறுதியாக இருக்குதா அப்படின்னு பார்த்து நீங்கள் ட்ரை பண்ணிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் சந்திப்போம். பாய்.